வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Kerala வில் ஒரு மிகப்பெரிய புயல் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் அடிச்சிட்டு இருக்குல்ல, இதில் நீங்கள் தாங்க இது போல் என்ன பண்ணீங்க அப்படின்னு நடிகைகள் ஒருத்தவங்களை கை காட்டுறாங்க. ஆனால் அந்த நடிகர்கள் நாங்கள் அப்படி பண்ணல, என்கிட்ட நீ கேட்ட நான் தரமாட்டேன்னு உடனடி மாற்றி விட்டேன் அப்படின்ற மாதிரி தான் விஷயம் இப்போ பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் மினு முனீர். ஆக்சுவலாக இந்த ஒரு நடிகை தான் கிட்டத்தட்ட 7 பேருக்கு எதிராக குற்றச்சாட்டை முன் வச்சவங்க. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இருக்குல்லங்க, இதை சார்ந்து நீங்கள் நூல் பிடிச்சி வரீங்க அப்படின்னா எத்தனை நடிகைகள் எந்தெந்த நடிகர்களுக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கான்னு பட்டியல் எடுத்தீங்கன்னா அது இவங்க தான் டாமினண்ட்டாக இருப்பாங்க. 7 பேர் மேலே இப்போ வரைக்குமே. இதுக்கப்புறம் இந்த லிஸ்ட் இன்னும் கூட மேலே போகலாம். அந்த 7 பேர் யார் யாருன்னா நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா, நல்லா அறிஞ்ச முகம், மணியம்பிள்ளை ராஜு, இடைவேளை பாபு, அப்புறம் கேஸ்டிங் டைரக்டர் ஒருத்தருங்க, அவர் பேர் Vichu, production controller Noble, and கடைசியாக ஒரு வழக்கறிஞர் வேற VS Chandrasekaran சொல்லிட்டு இந்த 7 பேர். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் தான் சந்திரசேகரன் அவர்கள். இவர் இந்த Kerala வோட காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு இருக்குல்ல, இதோட மாநில தலைவர். அப்பேற்பட்ட இவர் மேலே அலிகேஷன். இவர் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாரு, சரி நான் கேஸை ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி தான் மன தைரியத்தில் ராஜினாமா பண்ணிட்டாருங்க. அவரோட இந்த போஸ்ட்டுகளை பார்ட்டியில் வகிச்சிருந்த போஸ்ட்டு அதை ராஜினாமா பண்ணிட்டார். கொச்சி போலீஸ் இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜினாமா கூடவே கேஸ் ஃபைல் வேறு. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த லிஸ்ட்டில் இருந்த இன்னொருத்தரான ஜெயசூர்யா, இவர் மேலே செக்ஷன் 354 FIR file பண்ணிட்டாங்க. இப்போ நடந்திருக்க விஷயங்கள் இதெல்லாம். சரி, இவர் நிலைமை எப்படின்னு பார்த்தா, முகேஷ் இருக்கார்ல, அவரை இந்த கவர்மெண்ட்டோட பேனல் ஒன்று இருக்குங்க. அதாவது இந்த திரைப்படங்கள் சார்ந்த கொள்கை இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ஒழுங்குபடுத்துகிற வகைப்படுத்துகிற ஒரு முக்கியமான பேனல். அந்த பேனலில் மிக முக்கிய உறுப்பினராக இருந்தவர் தான் முகேஷ் அவர்கள். இருந்தவர், ஓகேவா? இப்போ அந்த குழுவில் கிடையாது, தூக்கிட்டாங்க. முதல்ல உங்கள் மேலே எழுந்திருக்க அலிகேஷனை ஃபுல்லாக முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேனலை சேர்க்கறதை பற்றி யோசிக்கலான்னு அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவரோட வீடு கொல்லம்ல அமைஞ்சிருக்கு. அங்கே அவருக்கு எதிராக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் வேறு முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை ஒரு மனுஷனா அப்போ அப்படி என்னென்னமோ முழக்கங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எம்எல்ஏ பதவியை நீங்கள் ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு வேற எல்லா கூக்குரலை எழுப்பிட்டு இருக்காங்க போராட்டத்தில். மக்களே, முகேஷ் நடிகர் மட்டும் கிடையாது, எம்எல்ஏ வேற, ஓகேவா? இந்த முகேஷ் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை பற்றி விரிவான விளக்கம் கொடுத்துருக்காருங்க. இது எதிர்பார்த்த ஒன்று தான், ஆனால் எந்த பக்கம் உண்மை இருக்குன்றத அதிகாரிகள் தான் கண்டுபிடிக்கணும். முகேஷ் என்ன சொல்கிறாப்புல, கடந்த 2009 வருஷம் மினு குரியன் அப்படின்ற ஒரு பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணிச்சிங்க.
சான்ஸ் வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் முயற்சி பண்ணுறேம்மா, என்னால் கேரண்டியாக சொல்ல முடியாது, நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி வச்சேன். அவங்க போன பிற்பாடு என்னோட அந்த பொலைட்டான பிஹேவியர் இருக்குல்ல, அந்த சுபாவம், இதை பற்றி எனக்கு மெசேஜ் பண்ணி அதில் கன்வே பண்ணாங்க அந்த பொலைட்னஸை பற்றி. இவ்வளோ தான். அப்படியே கட் பண்ணினா 2022 வருஷம் அவங்க திரும்பவும் என்ன காண்டாக்ட் பண்ணாங்க. இந்த முறை அவங்க பேர் மினு முனீர் அப்படின்னு சொன்னாங்க அந்த நடிகை. இவங்க கூட சேர்ந்து அவங்களோட கணவரும் பேசினாரு. அதாவது 1 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் என்கிட்ட உதவி கேட்டாங்க. வாட்ஸ்அப்பில் தான் இந்த உதவி கேட்குற மெசேஜை அவங்க அனுப்பி இருந்தாங்க. நான் பணம் அப்போ தரலங்க, ஸோ அந்த நேரத்தில் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் தான் பிளாக்மெயிலை ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சியில் அவங்க ஈடுபட்டாங்கன்னு ஒரு பெரிய விஷயத்தை இவர் இப்போ சொல்கிறாரு. ஸோ என் மேலே சுமத்தப்பட்டிருக்க இந்த குற்றச்சாட்டு ஒரு அபாண்ட குற்றச்சாட்டு. எத்தனை பேர் வாழ்க்கையை இது போல் காலி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. உண்மைன்றது ஒன்று தான் இருக்கும், அது கண்டிப்பாக வெளியே வந்தே தீரும். என் மேலே விழுந்திருக்க களங்கத்தை போக்க வந்திருக்க விசாரணை குழுவுக்கு நன்றிகள்னு பக்கா அரசியல்வாதியா சம ஸ்டேட்மெண்ட்டை இவர் வெளியிட்டிருக்காருங்க. ஏன்னா இவங்க சொல்றத ஆதாரம் இல்லாமல் கண்ணை மூடிட்டு நம்புறதுக்கு ரெடியாக இருக்கோன்னா அப்போ அவர் சொல்றதை சார்ந்தோம் கொஞ்சம் தராசுல வச்சு பார்க்கணும்ல. இந்த மைண்ட் செட்டுக்கு பல பேர் இப்போ வந்துட்டாங்க. ஓகேப்பா, இவங்க சொன்னது நம்ம சரின்னு சொல்றோன்னா அப்போ அவர் சொல்றதுல எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கும் விசாரிச்சு பார்ப்போமே அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க. அவரோட விளக்க வெளியே வந்துச்சா. அடுத்து மினு முனீர் அவர்கள் குற்றம் சாட்டினவங்க. இவங்க பல விஷயங்களை இப்போ பேசியிருக்காங்க. அம்மா சங்கம் இருக்குல்ல, அந்த கேரள நடிகர்கள் சங்கம் வச்சு விளாசி இருக்காங்க. ஏதோ யூஸ்லெஸ் சங்கம்லாம் வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளோ கடுப்பில் பேசியிருக்காங்க. நான் ஏன் இப்போ பேசுகிறேன்னு பல பேரும் கேட்குறாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு நான் ஏன் இப்போ பேசுகிறேன்னு. அதுக்கு காரணம், கவர்மெண்ட் இப்போ எங்கள் பின்னால் நிற்குது. நாங்கள் ஒரு விஷயம் சொன்னால் கவர்மெண்ட் அதை கேட்குது. புகார்கள் முன்னாடிலாம் நாங்கள் கொடுக்குறப்ப யாரும் கண்டுக்கலை. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே காது கொடுத்து கேட்குறாங்க. என்னோட காயம் இருக்குல்ல, அதுக்கான மருந்து இப்போ இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்க தண்டிக்கப்படுறதான் அப்படின்றாங்க. அம்மா அப்படின்னா என்னங்க, காக்கிற தாயின்னு அர்த்தம். ஆனால் இந்த அம்மா, அதாவது நடிகர் சங்கம் எங்களை காக்க தவறிடுச்சு. இந்த அம்மா மூலமாக தான் இளம் நடிகைகள் எல்லாருமே ட்ராப் பண்ணப்படுறாங்க அப்படின்றாங்க ஒரு குற்றச்சாட்டு. புரியலையா மக்களை? தெளிவாக சொல்கிறேன். அதாவது நடிகைகள் யாராவது நடிக்கணும்னு சொல்லி ஆர்வத்தில் ஒரு பெண்கள் வராங்கன்னு வச்சுங்க, சங்கத்தை அப்ரோச் பண்ணுறாங்க, கார்டு எடுக்கணும்னு வச்சுங்களேன், உறுப்பினராக பதிவு பண்ணுறதுக்கு, நீ இதை பண்ணாதாம்மா உனக்கு சான்ஸு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இது போல் ட்ராப்பை அம்மா கிரியேட் பண்ணுறதா இந்த நடிகை சொல்லியிருக்காங்க. செல்வாக்கால யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணாங்க அங்கே இருந்தவங்க எல்லாருமே இப்போ ராஜினாமா பண்ணதுல தெரியலையாங்க அந்த போயிடுச்சு அப்படின்றாங்க. இது எவ்வளோ தூரம் வேரூன்றி இருக்குன்னு இந்த ராஜினாமா முடிவை வச்சு மக்கள் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அந்த நடிகை சொல்லியிருக்காங்க. அம்மா சரியான முடிவுகளை எடுக்கவே இல்லை, அது ஒரு உதவாக்கர கமிட்டின்றாங்க அந்த நடிகை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸும் அப்புறம் விசாரணை அதிகாரிகளும் களத்தில் இறங்கியிருக்காங்க. இதனால தான் எங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கு. அம்மா மேலே இருந்த நம்பிக்கை எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சு.
எல்லாத்துக்காகவும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக எங்களுக்கான நீதி கிடைக்கும்னு அந்த நடிகை பேசியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்கன்னா, சமீபத்தில் Mohanlal அவர்கள் இந்த ஆன்லைன் மூலமாக நடிகர் சங்க மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணார் பாருங்க. அப்போ ஒவ்வொரு நடிகைகளும் எப்படி பேசியிருப்பாங்க நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா கூண்டோடு அத்தனை பேரை ராஜினாமா பண்ணாங்க, தலைவர் உட்பட ராஜினாமா பண்ணாங்கன்னா அதுவும் Mohanlal அவர்களை இது இருக்க ரியாக்ஷனாக பெருசாக கொடுக்கல. என்ன நடந்துச்சுன்னு தெரியல, உள்ள நடிகைகள் யார் திட்டி தீத்தாங்கன்னு புரியல. அந்த மீட் எப்படி நடந்திருக்குன்னு யோசிக்கும் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. மனுஷன் முடிவை அந்த அளவுக்கு ராஜினாமா எடுத்திருக்காங்கன்னா ஏதோ பெருசாக நிறைய விஷயங்கள் ரிவீல் பண்ணப்பட்டிருக்கலாம். ஓகே, பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, யாரையும் இந்த நடிகைக்கு நான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு என்னை வார்ன் பண்ணுறாங்க என்னோட நலன் விரும்பிகள். இன்னும் சில கால்ஸாக வருது, மிரட்டுறாங்க. என்ன இது போலாம் சொல்கிற அவரை பற்றி இவரை பற்றின்ட்டு என்னை மிரட்டுறாங்க. ஏன்னா நான் சொன்ன பெயர்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அந்தளவு முக்கியமான பெயர்கள் kerala சினிமா இண்டஸ்ட்ரியில். எனக்கு கொஞ்சம் கூட பயமே கிடையாது, உண்மையின் பக்கம் தான் நான் நிற்கிறேன், அதெல்லாம் நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு அந்த நடிகை போல்டாக தன்னோட நிலைப்பாட்டை வெளிப்படையாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து அம்மா. இது வரைக்கும் அந்த அம்மா வச்சு கிழிச்சாங்களே அந்த அம்மா, association of Malayalam movie artist. இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தவறுக்கு நாங்கள் தான் தார்மீக பொறுப்புன்றாங்க. செயற்குழுவில் இருக்கிறவங்க மேலேயே புகார்கள் வந்திருக்குன்னா புரிஞ்சிக்க முடியுதுங்க நிலைமை எவ்வளோ சீரியஸாக போயிட்டு இருக்குன்னு. அதனால தான் நாங்கள் ராஜினாமான்ற முடிவையே எடுத்திருந்தோம். திருத்தங்கள் அண்ட் விமர்சனங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு விஷயம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க வாய் திறக்காமையா இருப்பாங்க, திறப்பாங்க, கொஞ்சம் டைம் ஆகும், வெயிட் பண்ணுங்க. பட் எல்லா நடிகைகளும் இதுக்கப்புறம் பேச ஆரம்பிப்பாங்க. இதில் எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி Kushboo அவர்கள் இருக்காங்களே, அவங்க அந்த வரிசையில் முன்னாடி வந்திருக்காங்க. பாஜகவோட முகம், அது மட்டும் இல்லை, தேசிய மகளிர் ஆணையம் இருக்குல்ல, அதில் இதுக்கு முன்னாடி மெம்பராக இருந்தவங்க. அவங்க ஒரு பெரிய போஸ்டையே போட்டிருக்காங்க. அப்புறம் தேசிய ஊடகத்துக்கு அவங்க பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அதிலலாம் இருந்து அவங்க சொல்லியிருக்க விஷயங்களை உங்ககிட்ட மொத்தமாக தொகுத்து வழங்குற மக்களே, அவங்களோட அப்பாவால் அவங்களுக்கு ஏற்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி ரிவீல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு ப்ரொடியூசரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அது தெலுங்கா தமிழான்னு சரியாக தெரியல, பட் அவங்க பேச வச்சு பார்த்தா தெலுங்கு தான் நினைக்கிறேன். அந்த ப்ரொடியூசர் பேர் அவங்க ரிவீல் பண்ணலாங்க. இதெல்லாம் பற்றி இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக இது மாதிரி Adjustments இருக்குல்ல, இது எல்லா இடங்கள்லையும் நடந்துட்டு இருக்கிறது தான். ஆனால் எதுக்காக சினிமாவை மட்டும் எல்லாம் டார்கெட் பண்ணி பேசுகிறீங்க, இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க? அரசு வேலைகளில் கூட இது போல் நடக்குதேங்க, அதையும் கேட்கணும்ல. இது இல்லாத இடம்னு ஒன்று எங்கன்னா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ரியாலிட்டி, தவறு நடந்த உடனே ரிப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு பல வருஷங்கள் கழித்து நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற விஷயத்தை இவங்க கிளாரிஃபை பண்ணுறாங்க. ஒரு தயாரிப்பாளர் என்கிட்ட ஒரு முறை அத்துமீறினார். அப்போ தான் நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்த புதுசு, ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தேன். அப்போ என்னோட செருப்பை கழட்டி சைஸ் 41 அப்படின்னு சொன்ன அவர்கிட்ட அப்படின்றாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமில் இல்லைனா செட்டு முன்னாடி அடித்தா ஓகேவான்ற மாதிரி கேட்டேன்.
ஒரு அடி நீ முன்னாடி எடுத்து வச்சனா உன் முகத்தில் செருப்பு விழும் அப்படின்னு நான் வார்ன் பண்ணேன். இது மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் அங்கே நாங்கள் வந்துட்டோம். எந்த ஒரு இஷ்யூ அதுக்கப்புறம் எஸ்கலேட் ஆகலை. இதுக்கப்புறம் எனக்கு பட வாய்ப்பு குறையலாம் இல்லைங்க, பட வாய்ப்பு கிடச்சிது. எல்லாருக்கும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது குஷ்புன்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகள் கிடச்சிது. அதனால தான் சொல்கிறேன், நடிகைகள் பயப்படாமல் உங்களுக்கு நடக்கிறது போல விஷயங்களை வெளிப்படையாக உடனே சொல்லுங்கள் அப்படின்னு குஷ்பு அவர்கள் தனக்கு நேர்ந்த ஒரு அந்த அனர்த்தம் இருக்குல்ல, அதை மேற்கோளிட்டு இந்த விஷயத்தை ரிவீல் பண்ணுறாங்க அவேர்னஸ் பர்பஸாக இருந்து. பூனைக்கு யாராவது மணி கட்டி தானேங்க ஆகணும். WCCயோட அந்த 7 பெண்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் என்னோட சபாஷை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட செயலால் நான் பெருமிதப்படுறேன். எல்லா தப்பையும் தொடச்செறிஞ்சே ஆகணும் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தப்பை தொடச்செறியெல்லாம் பல ஆண்டுகள் தேவைப்படும். அவ்வளோ ஈஸியான விஷயமா இது கிடையாது. அதுக்கப்புறம் தான் அவங்களோட அப்பாவால் ஏற்பட்ட சில சீண்டல்கள் இருக்குல்ல, அதை சார்ந்து அவங்க ஓப்பனாக ரிவீல் பண்ணாங்க. என்னோட அப்பாவால் பாலியல் துன்புறுத்தல் எனக்கு நேர்ந்தது இருக்குல்ல, இதை பற்றி எதுக்காக நான் முன்னாடியே பேசலை அப்படின்னு இப்போ பல பேரும் கேட்கலாம். என்னை காக்க வேண்டியவரே என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டது மிகப்பெரிய குற்றம் தான். இதை பற்றி நான் முன்னையே பேசியிருக்கணும். ஆனால் அதுக்கும் என்னோட தொழிலான சினிமாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றதுனால நான் ரெண்டுத்தையும் சேர்க்கலை, பேசலை அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இருக்குல்ல, இதை பற்றி என்னோட மகள்கள் கிட்ட நான் பேசினேன். இந்த ரிப்போர்ட் வெளியான பிற்பாடு என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, எஸ்கலேஷன்ஸ் என்னென்ன, இதெல்லாம் என் பொண்ணுங்க கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆண்களை வளர்க்கறதுல பெண்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. யாருக்கிட்டையும் இல்லை நோ அப்படின்னு சொல்ற உரிமை பெண்களுக்கு முழுமையா இருக்கு. நோ மீன்ஸ் நோ, அந்த டைலாக் தான் இவங்க இங்கே கிளைம் பண்றாங்க. இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயமா இருக்கும், சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1-2 இல்லைங்க, இது ஃபுல்லாகவே மெஜாரிட்டியாக மேலே போயிருக்கு. இதனால போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் வரைக்கும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு kerala வில். நினச்சி பார்க்க முடியுமா? நாட்டில் எவ்வளவோ முக்கியமான பிரச்சனைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எதுக்காக எல்லாம் போராட ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் இவங்களோட ஒரே ஒரு தார்மீக எண்ணம், பாதிக்கப்பட்டது பெண்கள்ப்பா, எந்த துறையாக இருந்தால் என்ன, பெண்கள் பெண்கள் தானே, நாங்கள் போராடுவோம், பெண்களுக்காக பெண்கள் போராடலைன்னா வேற யார் போராடுறது? அதுதான் இவங்களோட கேள்வியாக இருக்குது. பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா இந்த விமன்ஸ் ஜஸ்டிஸ் மூமெண்ட் இதை சேர்ந்தவங்க மிகப்பெரிய போராட்டத்தை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு உதாரணம் மட்டும் தான் மக்களே. இது மாதிரி நிறைய போராட்டங்கள் kerala வில் அங்கங்கே ஒவ்வொரு பகுதியிலும் இப்போ முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள முதன்மையான விஷயம், Mohanlal மம்முட்டி இவங்க ரெண்டு பேரோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்றதான் அடுத்த கேள்வியே. ஏன்ப்பா சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு பேரை பற்றி கேட்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூ நடக்குது, நடிகர் நடிகைகள் சார்ந்து நடக்குது அப்படின்னா கமல் சாரோ ரஜினி சாரோ ஏதாவது பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்போமா இல்லையா? ஏன்னா ரெண்டு பேரும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியோட தூண்கள். இதே மாதிரி தான் அந்த பக்கமும் malayalam cinema இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர் தான் தூண்கள். அவங்களோட கருத்துக்கள் இருக்குல்ல, அதுக்கு வலுன்றது ரொம்ப பெருசாக இருக்கும். அது அவங்களோட ரியாக்ஷனை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஒரு ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை பேஸாக வச்சுக்கிட்டு சில பேர் வஞ்சத்தை தீக்கிறதுக்கும் வாரி அடிச்சு முன்னாடி வராங்க. சில பேர் சொல்கிறேன், அதாவது ஒர்க் பண்ணுறப்ப டைரக்டர்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க, அப்படி இல்லைன்னா அந்த டெக்னீஷியன்ஸ் யாராவது திட்டியிருப்பாங்க. அந்த திட்டலை மனசில் வச்சுக்கிட்டு கூட ரிவெஞ்ச் எடுக்க சில பேர் இப்போ புகார்கள் கையமாக லைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு இதாங்க ரொம்ப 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 தலைவலியாக இருக்கும். உண்மையான புகார்கள் எது எது, முகாந்திரம் எது எதுக்கெல்லாம் இருக்குது, இதையும் போலி புகார்கள் எது, இதெல்லாம் பிரித்து எடுக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என்னடா இது kerala சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இது இருக்கா, எனக்கு தெரிஞ்சு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குமேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அடுத்த இண்டஸ்ட்ரியும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பெங்காலி சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, இப்போ அடுத்த நெருப்பு அங்கே பற்றிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ரிதாபாரி சக்கரவர்த்தின்ற ஒரு நடிகைங்க, அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சர்க்கரை தடவிய விபச்சார விடுதி தான் பெங்காலி சினிமான்னு சொல்லியிருக்காங்க. kerala க்கு அப்புறம் அங்கே பற்றிக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் எப்போ வெடிக்க போகுது தெரியல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.